ஏன் அந்த தெரு நாய்க்கு சாப்பாடு போடுற? அது நீ போடக்கூடாது, இங்க கொண்டு வந்து கட்டு, நாங்க அடிக்கிற அடியில அது ஓடிடும், விஷம் வை. நான் சொன்னேன், என்னால அந்த பாவத்தை செய்ய முடியாது. அதுக்கு ஒரு லேடி எனக்கு சொன்ன ஒரு ரீசன், ஒரு பதில், சாப்பாடு வைக்கிற நீ என்ன புருஷனோடயா வாழ்ந்துட்ட?
சாப்பாடு வைக்கிற அப்போ அதை வளர்க்குறவங்களுக்கு தெரியணும்ல.
அப்ப அது
இப்போ ரோட்ல போறவங்களுக்கு தெரியாதுல்ல, இந்த நாய் வந்து நீ கையில பிடிச்சிட்டு போகும்போது அதுக்கு பசியில் இருக்கா வெறியில் இருக்கா அவங்களுக்கு எப்படி தெரியும்? திடீர்னு வந்து அட்டாக் பண்ணிச்சுன்னா அவங்களுக்கு பயமும் மிரட்சியும் தானே இருக்கும். அது குழந்தைகளுக்கு இன்னும் சுத்தம் ஒண்ணுமே தெரியாது, என்ன பண்ணணும்னே தெரியாது, அப்படியே ரொம்ப ஸ்தம்பிச்சு போயிடும் இல்லையா?
மோஸ்ட்லி கட்டி போட்டுருவாங்க அது. இப்போ நான்லாம்
பைரவரை பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. பொதுவா வந்து நம்ம அதுக்கு ஏதாவது தீங்கு செஞ்சாதான் அது நம்ம கிட்ட வரும். அன்பா பழகுங்க. மனிதர்களே நம்ம அன்புக்காக தான் ஏங்குகிறோம். இந்த குழந்தைங்கள்லாம் பாவம் அன்புக்கு தான் ஏங்குது.
இல்ல நீங்க சொல்றது சரி. இப்போ
பயம் அப்படிங்கிறத விட சட்டம் இருக்கு.
சட்டம் இருக்கு, ஓகே, தெரியல.
சட்டம் இருக்கு. அந்த சட்டம் நிறைய பேருக்கு தெரியல.
அப்ப உங்களை பார்த்து பயப்படல, சட்டத்தை பார்த்து பயப்படுறாங்க.
பொதுமக்களுக்கு சட்டமே தெரியல, அதனால சண்டைக்கு வராங்க. சட்டம் இருக்கு, தடுக்க கூடாது. அதே மாதிரி அதுல குரூவல்ட்டி இருக்கு.
சார் இது மாதிரி நாய் வளர்க்குறீங்க, வளர்க்குறா வீட்டுக்குள்ள வச்சு வளங்க. மொட்டை மாடியில் நீங்கள் இந்த டைம் நீங்கள் இருப்பீங்களா? கட்டி போட்டவங்க நிற்க முடியுமா? அது பாத்ரூம் வரதா அங்கேயே பாத்ரூம் போது அங்கேயே சாப்பிடு, நீங்கள் அது மாதிரி பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை கூட.
ப்ராப்பர் ட்ரைனிங் யாரும் கொடுக்க மாட்டாங்க சார். ஒரு வாட்டி கடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அந்த அவேர்னஸே வருது. ஃபேமிலி மெம்பர்ஸோ இல்லை நெய்பரோ யாராவது கடிச்சதுக்கு அப்புறம் தான் ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகுது.
உங்களால் அந்த நாயை சரியாக பராமரித்து வளர்க்க முடியல, நீங்களாம் நாயை வளர்க்காதீங்கன்ற, வளர்க்காதீங்க, விட்டுடுங்க. அவங்க உங்களால் பார்த்துக்க முடியாத அளவுக்கு நீங்கள் அதுக்கிட்டேயே போகக்கூடாது. யார் வளர்க்குறாங்களோ அவங்க வளர்க்கட்டும். எங்களை மாதிரி அனிமல் ஃபிட் ஆனவங்க, அது நல்லா வளர்க்குறவங்க தான் அதை வளர்க்கணுமே தவிர.
இப்போ நீங்க என்ன நாய் வளர்க்குறீங்க, என்ன செலவு பண்றீங்க?
சார் நான் வந்து நாய் எதுவுமே வளர்க்கல.
இன்னைக்கு நாம ஒரு விவாதிக்கக்கூடிய ஒரு தலைப்பு, மனிதனுடைய சிறந்த நண்பன் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா, நாம அன்போடு பழகக்கூடிய, நாம வளர்க்கக்கூடிய ஒரு நாய்கள் தான் சார் நமக்கு உற்ற நண்பன் அப்படிங்கிறது யோசிக்கவே மாட்டோம். எல்லாரும் சொல்ற பதில், நான் உட்பட சொல்ற ஒரு பதில். ஆனா இன்னைக்கு ஒரு சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. அதாவது மனிதன் வந்து ஆடு வளர்த்தான், கோழி வளர்த்தான், மாடு வளர்த்தான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்றிகளை கூட வளர்த்தான், விவசாயம் பண்ணாங்க. இது எல்லாத்துக்குமே முன்னோடியாக மனிதன் ஒன்றி வாழ்ந்த ஒரு இனம் அப்படின்னா நாய்கள் இனத்தோட ஒரு பெரிய தொடர்பு தொன்று தொட்ட காலம் முதல் கொண்டே இருக்கு. மனிதன் முக்கியமா, நாம் வளர்க்கும் நாய்கள் முக்கியமா அப்படிங்கிற ஒரு விவாதத்தை சமீப நிகழ்வுகள் இந்த மாதிரி ஒரு கேள்வியை நம்மளை நோக்கி எழுப்பியிருக்கு. அப்போ நாய் வந்து நமக்கு நண்பனா இருக்காங்களா, இல்லை எதிரியா மாறிட்டாங்களா? இந்த டாக் வச்சிருப்பாங்க, ஆனா அதை சரியா வளர்க்காதவங்கன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்ல. போய் சண்டை போட்டு வந்திருப்போம், போய் என்னன்னு சட்டை பிடிச்சி கேள்வி கேட்கணும், நாயை வச்சிருக்கிற அதை ஒழுங்கா பாதுகாத்து வளர்க்க தெரியாதா? அவங்கள பார்த்தா அவங்களுக்கு எப்படி இருக்கு, என்ன மாதிரி எல்லாம் அப்படி இன்சிடென்ட் சண்டை போட்டிருக்கீங்க?
சார் எங்களோட தேர்ட் ஸ்ட்ரீட்ல வந்து ஒருத்தவங்க நாய் வளர்க்குறாங்க. ஆக்சுவலாக பேருக்கு தான் அவங்க வச்சிருக்காங்க. அதை எந்த ஒரு கவனிப்பும் கிடையாது. சாப்பாடு சரியா போடுறது கிடையாது. அவங்க வந்து ஏனோ தானோன்னு தான் வச்சிருந்தாங்க. அந்த தேர்ட் ஸ்ட்ரீட்ல கத்துறது எங்க வீட்டில் கேட்கும். இங்க ஸோ இதனால எனக்கு செம்ம இரிட்டேட்டிங் தான். நான் போயிட்டு எதுக்கு நீங்கள் வளர்க்குறீங்க, நீங்கள் வளர்க்காதீங்க, ஒழுங்காக பார்க்க முடியாதவங்க எதுக்கு வளர்க்க? நைட்டெல்லாம் கத்திட்டே இருக்கும் சார். ஃபுட்டும் போட மாட்டாங்க. அது வெளியில் பனியில் இருக்கும், மழையில் இருக்கும், அதுக்கு ப்ராப்பர் பிளேஸ் கூட இருக்காது. அந்த நாய்க்கு என் வீட்டில் நான் போடுற மாதிரியே கொண்டு போய் போடுவேன். இப்போ அது எங்கள் வீட்டுக்கே வந்துருச்சு சார். ஓவராலாக எங்கள் வீட்டுக்கே நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டோம். உங்களால் பார்க்க முடியல. நான் இப்போ அவர் கண்டுக்கவே இல்லை சார்.
அவங்களே கொடுத்துட்டாங்களா?
உங்கள் இஷ்டமா. அது இப்போவும் அவங்க ஓனரை போய் பார்த்துட்டு காலையில் அங்கே இருக்கும்.
ஓகே,
சாப்பிட்ற டைம் கரெக்டாக எங்கள் வீட்டுக்கு வந்துடும். எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் வந்து 2 டாகு, பெரிய டாகு, 5 பப்பீஸ் இருக்குது. ப்ளஸ் இவர் ஒருத்தர் வருவார். சாப்பிட்ற டைம் கரெக்டாக வரும், கரெக்டாக அவங்க வீட்டுக்கு போயிடும். திருப்பி சாப்பிடும் போது வரும். இப்போ நைட்டு ஃபுல்லாக எங்கள் வீட்டிலே இருக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் வந்து வளர்த்துட்டு இருந்தாங்க. எப்படி வளர்த்துட்டு இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, மொட்டை மாடியில் வெயில், அவ்வளோ ஒரு வெயில், ஒரு 11 மணி கட்டி போட்டு அங்கேயே சாப்பாடு போட்டு, அது ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு எதுவுமே இல்லை. அவ்வளோ வெயிலில் கண்டினியூஸாக குலைச்சிக்கிட்டே இருக்குது. அது பசிக்கு குலைக்குதா, பாத்ரூம் போகிறது குலைக்குதா, எது குலைக்குதுன்னே தெரியல. சார் இது மாதிரி நாய் வளர்க்குறீங்க, வளர்க்குனா வீட்டுக்குள்ள வச்சு வளங்க. மொட்டை மாடியில் நீங்கள் இந்த டைமில் நீங்கள் இருப்பீங்களா? கட்டி போட்டால் உங்களால் நிற்க முடியுமா? அது பாத்ரூம் வரதா அங்கேயே பாத்ரூம் போது அங்கேயே சாப்பிடு, நீங்கள் அது மாதிரி பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை அவர் கூட. அதுக்கப்புறம் அவர் கழட்டி வீட்டுக்குள்ள போனேன் சார். அப்போ தான் ஓரளவுக்கு எனக்கு திருப்தியாக இருந்துச்சு.
சூப்பர். இது மாதிரி தான் கேட்குறேன் நான், டாக் ஓனர் செய்யும் தவறுகள். ஏன்னா டாக் வச்சிருக்கோம், என்னென்னலாம் தப்பு பண்றாங்க.
ப்ராப்பர் ட்ரைனிங் யாரும் கொடுக்க மாட்றாங்க சார். ஒரு வாட்டி கடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அந்த அவேர்னஸே வருது. ஃபேமிலி மெம்பர்ஸோ இல்லை நெய்பரோ யாரா கடிச்சதுக்கு அப்புறம் தான் ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகுது.
உங்களால் அந்த நாயை சரியாக பராமரித்து வளர்க்க முடியல, நீங்களாம் நாயை வளர்க்காதீங்கன்ற, வளர்க்காதீங்க, விட்டுடுங்க. அவங்க உங்களால் பார்த்துக்க முடியாத ஆளுங்க நீங்கள் அதுக்கிட்டேயே போகக்கூடாது. யார் வளர்க்குறாங்களோ அவங்க வளர்க்கட்டும். எங்களை மாதிரி அனிமல் ஃபிட் ஆனவங்க, அது நல்லா வளர்க்குறவங்க தான் அதை வளர்க்கணுமே தவிர.
இப்போ நீங்க என்ன நாய் வளர்க்குறீங்க, என்ன செலவு பண்றீங்க?
சார் நான் வந்து நாய் எதுவுமே வளர்க்கல.
ஆ,
நான் பார்த்தேன்னா ஸ்ட்ரீட் டாகுக்கெலாம் வந்து லஞ்ச் கொடுத்துட்ருக்கேன்.
ஸ்ட்ரீட் டாகுக்கு லஞ்ச் கொடுக்குறீங்க.
லஞ்சு கொடுக்குறேன்.
ம்,
டோட்டலி பார்த்தீங்கன்னா ஒரு 200 டாகுக்கு கொடுத்துட்ருக்கேன்.
200 நாய்கள் கொடுக்குறீங்க.
200 டாக்
மந்த்லி இதுக்கு எவ்வளோ வந்து நீங்க செலவு பண்றீங்க?
மந்த்லி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு 65,000 ரூபாய்க்கு மேலே செலவாகுது.
உங்களை பார்த்து ஏன் பயப்படுறாங்க சொல்லுங்க?
அது பயம் அப்படிங்கிறத விட சட்டம் இருக்கு, சட்டம் இருக்கு.
சட்டம் இருக்கு.
அந்த சட்டம் நிறைய பேருக்கு தெரியல.
ஓகே, தெரியல. அப்போ உங்களை பார்த்து பயப்படல, சட்டத்தை பார்த்து பயப்படுறாங்க.
பொதுமக்களுக்கு சட்டமே தெரியல, அதனால சண்டைக்கு வராங்க. சட்டம் இருக்கு, தடுக்க கூடாது. அதே மாதிரி அதுல குரூவல்ட்டி இருக்கு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஃபீடர்ஸை ஃபீட் பண்ண விடாம அந்த டாக்ஸ் மேல வந்து தண்ணி ஊத்துறது, சுடு தண்ணி ஊத்துறது, இது எல்லாத்துக்குமே சட்டம் இருக்கு அப்படிங்கிறது தெரியறதில்ல.
சட்டம் யாருக்கு ஃபேவரா இருக்குன்னு சொல்றீங்க?
சட்டம் வந்து நம்ம நாய்க்குட்டிகளுக்கு ஃபேவரபிளா தான் இருக்கு.
ஓகே,
ரிக்வெஸ்டா போச்சுன்னா அவங்களுக்கு இதுல ஏதாவது இடைஞ்சல் இருந்துச்சு அப்படின்னா ரிக்வெஸ்டா போச்சுன்னா முடிஞ்சு போச்சு, நம்மளும் வந்து அதை பேசிக்கலாம்.
ரிக்வெஸ்ட் பண்ணி கேளுங்க, ஆர்டர்லாம் போடாதீங்க, சட்டம் நமக்கு ஃபேவரா இருக்குங்கிறீங்க.
பண்ணாதீங்க, சட்டம் அங்க இங்க ஆர்டர் பெருசா இருக்கு.
கிரேட்.
சார், நாம வந்து கடவுளா வழிபடுறோம். அப்புறம் எதுக்கு நம்ம பயப்படணும்? பைரவரை பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. பொதுவா வந்து நம்ம அதுக்கு ஏதாவது தீங்கு செஞ்சாதான் அது நம்ம கிட்ட வரும். அன்பா பழகுங்க. மனிதர்களே நம்ம அன்புக்காக தான் ஏங்குகிறோம். இந்த குழந்தைங்கள்லாம் பாவம் அன்புக்கு தான் ஏங்குது.
இல்லை, நீங்க சொல்றது சரி. இப்போ எல்லாரும் அன்போட தான் நாய் வளர்க்குறோம், அதை யாருமே மறுக்கலை. ஆனா அன்பா வளர்த்த நாய் பக்கத்து வீட்டுக்காரனையும் ரோட்ல போறவங்களையும் கடிச்சு வைக்கும்போது, குழந்தைங்களையும் கடிச்சு வைக்கும்போது அது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுது இல்லையா
சார்? ஆக்சுவலாக அப்படி நடக்கிறது வந்து அது அது வேணுமென்னே நடக்கிற விஷயம் அல்ல. ஏதாவது பிரச்சனை இருக்கும். மனிதர்களே இப்போ வந்து கோவப்பட்டா என்ன செய்கிறாங்க? அவங்களுக்கு பசி எடுத்தாலோ அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அன்பு கிடைக்கலன்னா அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க? அப்போ அது
அப்போ அதை வளர்க்குறவங்களுக்கு தெரியணும்ல. இப்போ ரோட்ல போறவங்களுக்கு தெரியாதுல்ல, இந்த நாய் வந்து நீ கையில பிடிச்சிட்டு போகும்போது அதுக்கு பசியில் இருக்கா வெறியில் இருக்கான்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? திடீர்னு வந்து அட்டாக் பண்ணுச்சுன்னா அவங்களுக்கு பயமும் மிரட்சியும் தானே இருக்கும். அது குழந்தைகளுக்கு இன்னும் சுத்தம் ஒண்ணுமே தெரியாது, என்ன பண்ணணும்னே தெரியாது, அப்படியே ரொம்ப ஸ்தம்பிச்சு போயிடும் இல்லையா?
மோஸ்ட்லி கட்டி போட்டுருவாங்க அதை.
கட்டி போட்டுருவாங்க.
இப்போ நான்லாம் வீட்டில் வந்து ஃப்ரீடமாக இருக்கும். நாய் வந்து வீட்டில் ஈவன் பெட்ரூமில் தான் என் கூட படுத்து தூங்கும். நிறைய பேர் காவலுக்காக வளர்ப்பாங்க. எங்கள் வீட்டில் காவலுக்காக வளர்க்கல. இது ஈவன் ஜெர்மன் ஷெப்பர்ட் தான் வளர்க்குறோம். இது என்ன செய்யணும்னா அந்தந்த டயத்துக்கு வந்து எப்பப்போ அதுக்கு பசிக்குதோ வந்து கேட்கும். ஸோ அது வீட்டுக்குள்ளேயே இருக்கிறப்போ அது அதோட தேவையை கேட்குது. அதுக்கு நாங்கள் பூர்த்தி பண்ணிக்கிறோம். அது கோபம் வராது
நான் பெட்ரூம்லேயே நாய் பக்கத்தில் படுத்துக்கிறேன் சார், நான் வந்து என் நாய்களை ரொம்ப அழகாக பாதுகாப்பாக வளர்க்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, உங்கள் மேலே வைக்கிற இன்னொரு பெரிய குற்றச்சாட்டு, இவங்க வீட்டில் இருக்கிற மனிதர்கள் மேலேயே அன்பு செலுத்துறது இல்லைங்க, அதுக்காக தாங்க நாயை வளர்த்து படுக்க வரைக்கும் கூட்டு வந்து அதோட படுத்துட்டு இருக்காங்க, மனுஷங்களோட அன்பு செலுத்துறதே இல்லைங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு.
சார். இப்போ நம்ம ஃபேமிலிலேயே வந்து நம்ம வெளியில போயிட்டு வந்தோம்னா முன்னெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஒய்ஃப் வந்து எல்லாம் பசங்கள்லாம் அவளா இருப்பாங்க, அப்பா வருவாங்கன்னு. இப்பெல்லாம் நம்ம வந்தால் கூட கண்டுக்கிறது இல்லை. ஆனால் அந்த நாயின்னு சொல்லக்கூடாது, நம்ம பெட்டு அந்த சொல்லக்கூடாது, நாயினே சொல்லக்கூடாது.
நாயின்னே சொல்லக்கூடாது, என் வீட்டில் புள்ள அப்படின்னு சொல்லுவோம்ல.
நம்ம வீட்டோட ஒரு மெம்பர் அவங்க.
இப்ப என்னோட வீட்ல வந்துட்டு 2 குட்டி இருக்கான். ரெண்டு பேத்துக்குமே வந்துட்டு ஒருத்தன் பேர் வந்து ஸ்வீட்டி, இன்னொருத்தன் நேம் வந்து பைரவன். அவங்க 2 பேத்தையும் தவிர நான் 2 ஸ்ட்ரீட் டாகை வந்துட்டு அடாப்ட் பண்ணி வளர்த்துட்டு இருக்கேன். I have facing lot of struggling day to day life. நீ ஏன் அந்த தெரு நாய்க்கு சாப்பாடு போடுற? அது நீ போடக்கூடாது, இங்க கொண்டு வந்து கட்டு, நாங்க அடிக்கிற அடியில அது ஓடிரும், விஷம் வை. இப்ப என்கிட்ட கேக்குறாங்க.
யார் சொல்றா இந்த விஷ வைய அடிங்கெல்லாம் யார் சொல்றாங்க?
எங்களோட ஸ்ட்ரீட்ல இருக்க ஒரு 4 பேர் தான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அவங்க உங்க நெய்பர்ஸ், அந்த ஸ்ட்ரீட்ல வாழ்றவங்க.
ஆமா, விஷம் வை அப்படின்னாங்க. விஷம் வைக்க முடியாது, உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. அப்ப வந்து இங்க கொண்டு வந்து கட்டு, நாங்க அடிக்கிற அடியில அது எங்கேயோ போயிடட்டும். நான் சொன்னேன், என்னால அந்த பாவத்தை செய்ய முடியாது. அதுக்கு ஒரு லேடி எனக்கு சொன்ன ஒரு ரீசன், ஒரு பதில், சாப்பாடு வைக்கிற நீ என்ன புருஷனோடயா வாழ்ந்துட்ட,
சாப்பாடு வைக்கிற
நீ வந்து நாய்க்கு சாப்பாடு வைக்கிறியே, நீ என்ன உன் புருஷனோட வாழ்ந்துட்டியா, பாவம் பார்த்து நீ எப்படி இருக்க அப்படிங்கிறப்ப அது வந்து நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஒரு ரொம்ப வூண்டிங்கா இருக்கு.